விதியை மாற்றும் தேய்பிறை சஷ்டி விரதம். வளர்பிறை மற்றும் தேய்பிறைகளில் வருகின்ற சஷ்டி தினமானது முருகப்பெருமானை வணங்கி விரதமிருப்பதற்கு உகந்த திதியாகும். அதையடுத்து இன்று வைகாசி தேய்பிறை சஷ்டி தினத்தில் தவறாமல் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். தேய்பிறை சஷ்டி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து பூஜை அறையில் இருக்கும் முருகன் படத்திற்கு முருகனுக்கு மிகவும் விருப்பமான மலர்களை அணிவித்து நெய் விளக்கேற்றி ஏதாவது நைவேத்தியம் செய்து படைக்க வேண்டும். சஷ்டி தினத்தன்று காலையும் மதியமும் உணவு எதுவும் சாப்பிடாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற மந்திர பாடல்களை பாடி வணங்க வேண்டும். மாலையில் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அதன் பின்னர் வீடு திரும்பியதும் பூஜை அறையில் உள்ள முருகனை வணங்கி நைவேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிப்பது முறையாகும். கர்மவினையின் காரணமாக ஒருவருக்கு எத்தகைய கஷ்டம் துயரம் வந்தாலும் அவற்றை போக்கும் ஆற்றல் விரதங்களுக்கு உண்டு. அதனால் மாதந்தோறும் வருகின்ற தேய்பிறை சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் இருப்பதால் விதி மாறும் என்பது நம்பிக்கை. நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் தடை ஏற்பட்டு வந்தது. அனைத்தும் நீங்கி நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிரிகள் தொல்லை ஒழியும். கடன் பிரச்சனை தீரும். செய்யும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைத்து தொழில் வியாபாரங்களில் லாபம் அதிகரிக்கும்.